சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த Nattuads மூலமாக பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் Aruppukottai Nataraj. Take your jobs. என்னுடைய ஆஃபீஸ் பேர் டேக் your jobs C E O இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது சார். வீடு கட்ட வசதி இல்லை, வசதி இருக்குது, வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிறைய நாள் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபுல்லாக தடங்களாக இருக்குது, இன்னும் வந்து பெர்மிஷன் கிடைக்கல. இப்படி ஏகப்பட்ட காரணங்களோட ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சனைகள் எல்லாமே வந்துகிட்டே தான் இருக்குது. இதில் என்னால் முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டே தான் சார் இருக்கிறேன். என்னால் வீடு கட்டணும்னு பார்க்குறேன், எனக்கு வீடு கட்ட யோகா என்னன்னு தெரியல, ராசி இருக்கா எல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தான். பக்கத்து கணக்கம் இந்த கணக்கம்பட்டி ஜீவ சமாதியை பற்றி நான் ரெகுலராக தான் பேசுகிறேன். ஏன்னா அவரால் நிறைய பலன் அடைஞ்சதுல, அந்த பலன் அடைஞ்சதுல நானும் ஒரு கணக்கம்பட்டி என்ன இவ்வளோ கூட்டம் வருது, ஏன் இவ்வளோ கூட்டம் வருது? நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வைப்ரேஷன் பவர், ஏன் கூட்டம் வருது? அந்த இடத்துல ஏதோ ஒரு மகிமை இருக்குதுங்க. ஒரு இடத்துல அவ்வளோ வைப்ரேஷன் பவர் இருக்குதுன்னா தான் அந்த இடத்துல கூட்டங்கள் அதிகமாகும். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் கழிஞ்சிடுது. இது நான் நேரடியாக கண்ட உண்மை. இந்த வீடியோ வீடு கட்ட முடியலை அந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னா கவலையை விடுங்க. ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. அங்கே அந்த பிரிஞ்சு மரம் இருக்குது. அதில் ஐயனுடைய முன்னாடி அதிகாலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நாலு கல்லை எடுத்து வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வீடு கட்ட உத்தரவு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வீடியோ கண்டிப்பாக வீடு கட்ட உத்தரவு கிடைக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் மனதார வேண்டி, ஐயனே நான் உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு நல்ல வழிகளை காட்டுங்க, எனக்கு வீடு கட்டி ஆகணும், இந்த வருஷம் நான் வீடு கட்டணும், பேங்க்கில் லோன் சேங்ஷன் ஆகணும், எப்படி கட்டுவேன்னு எனக்கு தெரியும், நீங்கள் தான் வந்து எனக்கு அம்மா அப்பா வந்து வீடை கட்டி கொடுத்துட்டு போங்க. ஒரு நல்ல இன்ஜினியராக இருக்கணும், நல்ல பேங்க் மேனேஜராக இருக்கணும், நல்ல கொத்தனாராக இருக்கணும், நல்ல நிமிர்ந்த சித்தாள், எல்லா வேலைக்கும் நீங்கள் தான் எனக்கு இருந்து ஹெல்பிங் பண்ணணும் சொல்லி ஐயன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உத்தரவு கிடைக்கும்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறேன். எல்லாரும் வந்து கணக்கம்பட்டி போயிட்டு வருவாங்க. அங்கே போய் ஜீவ சமாதியில் உட்காந்து அதே மாதிரி ரெண்டு கல் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி நானும் அந்த இடத்துல ஐயோட ஜீவ சமாதியில் உட்காந்து நல்லா ப்ரேயர் பண்ணுறேன். ப்ரேயர் பண்ணிட்டு மதுரையில் இருந்த ரெண்டு செங்கலை தூக்கிட்டு போய் இந்த ஐயனோட ஜீவ சமாதியில் கொண்டு போய் வைக்கிறேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மூணு டு நாலு ரெண்டு செங்கல் வச்சுட்டு அந்த ஐயனோட ஜீவ சமாதியில் குடியில் இருக்கும். குடில் பக்கத்தில் அந்த பிரிஞ்சு மரத்தில் வச்சுருப்பாங்க. என்னுடைய செங்கல் தான். அப்போ ரெண்டு செங்கலை வச்சு நாங்கள் வேண்டிட்டு வந்துட்டோம். நானும் என்னுடைய மனைவி வேண்டிக்கிட்டது என்னென்னா, ஒரு எண்ணூறு அடி வீடு கட்டலாம். எண்ணூறு அடியை வந்து நல்ல பெரிய வீடு தான். எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு அடிக்கு ஐயன் வந்து உத்தரவு கொடுத்து எங்களுக்கு புது வீடு கொடுத்த ஐயனுக்கு நன்றி. எங்கள் வீடு பால் காய்ச்சுற டேட்டு பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஐயனுடைய ஜீவ சமாதியில் குரு பூஜை நடக்கிற அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கும் பால் காய்ச்சறோம். ஏன்னா ஐயன் எங்கள் வீடு பால் காய்ச்சற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிலமாலை போட்டிருக்கோம். அதில் வெட்டுக்கிளி காலையில் வந்துட்டார். ஐயன் முன்னுரிமை அவர் ஸ்தானத்தில் வந்து எங்களை காய்ச்சி கொடுத்துட்டு போகிறாரு. ஐயன் மேலே ம நம்பிக்கை வைங்க. உடம்பு முடியல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், படிப்பு வேலை கிடைக்கல, ஐயன் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். பாருங்கள் ஐயா எங்கள் வீட்டுக்கு எப்படி ஜம்முன்னு விளையாடி இருக்கார் பாருங்கள். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஐயா நல்லா விளையாடிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்துட்டு ஜம்முன்னு விளையாடுறாரு பாருங்கள். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இந்த குரூப்பில் உள்ளவங்க, இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஐயா காப்பாற்றுங்கய்யா.